Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் முப்பது. ஜடப்பொருள். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தன் பக்கத்து ஊரில் ஒரு வயோதிகர் மிக இளமையானவராகவும் சிரமமான உடற்பயிற்சிகளில் ஈடுபடுபவராகவும் இருப்பதாக கேள்விப்பட்டான். இதனை ஊர்ஜிதப்படுத்திக் கொள்ளவோ அல்லது அதனை கண்டு ஆச்சரியப்படவோ அவன் சிறிதும் எத்தனிக்கவில்லை. ஆயினும் அந்த செய்தி அவனை விடுவதாக இல்லை. ஊரிலுள்ளோர் அனைவருக்கும் இதுவே பேசும் பொருளாக இருந்தது. இது அவனுக்கு கடும் தர்ம சங்கடத்தை அளித்தது. அவன் ஜடப்பொருட்களை குதிக்க வைக்கும் மந்திரஜாலத்தில் கற்றுத்தேர முயற்சி எடுத்துக் கொண்டிருந்தான். அதை பற்றி வெளியே சொல்லும் அபிலாஷை அவனுக்கு சற்றும் இல்லை. அவன் ஊரில் உள்ளவர்களெல்லாம் கடைந்தெடுத்த முட்டாள்கள், சிறுமை மிகுந்த அயோக்கியர்கள் என்று ஸ்திரமாக நம்பினான் மந்திரவாதி. ஒரு நாள் அந்த வயோதிகர் ஊருக்குள் வந்திருப்பதாக கேள்விப்பட்டு ஊர்கூடிய கடை தெருவிற்கு விரைந்தான். அங்கு மக்கள் சூழ லேசாக கூனி நின்று கொண்டிருந்த ஒரு கிழவர் மிகவும் பலவீனமாகவே காட்சியளித்தார். அவர் அருகில் ஒரு இளவட்டக்கல் இருந்தது. எல்லாரும் ஆரவாரம் செய்ய ஒருவன் தன்னிடம் இருந்த ஒரு தகர டப்பாவில் வசூல் செய்து கொண்டிருந்தான். ஒரு மேளக்காரன் உற்சாகமாக தாளங்களை பிரித்தெடுத்து கொண்டிருக்க கூட்டம் இன்னும் வேகமாக கூடியது. சிறிது நேரத்திற்கெல்லாம் மந்திரவாதியால் வட்டத்தின் நடுவில் இருக்கும் கிழவரை பார்க்க முடியாத அளவு கூட்டம் தள்ள கிழவர் இளவட்டக்கல்லை தூக்கும் தருணம் நெருங்கிவிட்டது. மந்திரவாதிக்கு ஆவல் தாங்க முடியாமல் தன் மந்திரத்தை தன்மேலேயே பிரயோகித்தான். அவன் உடல் சிரமமில்லாமல் குதிக்கத் தொடங்கியது. ஒவ்வொரு முறை குதித்தெழுந்து மேலே செல்லும் போதும் அந்த கிழவர் நடுங்கியபடி இளவட்டக்கல்லை நெருங்குவதைக் கண்டான் மந்திரவாதி. அவனால் இனி எந்த குதி வேண்டுமானாலும் குதிக்க முடியும் என்று தெரிந்து கொண்டான். ஒரு வயோதிகர் வித்தை காட்டுவதை எந்த குற்ற உணர்ச்சியும் அடையாமல் ரசிக்கும் அந்த கூட்டத்தை பழிவாங்க முடிவு கட்டினான். குற்ற உணர்ச்சியின் கடவுள் ஆகும் வழியை தன்னை குதிக்க வைத்து கொண்டே திட்டமாக்கினான். அத்தியாயம் முப்பது நிறைவடைந்தது.